கிச்சனில் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவசர அவசரமாக. பார்த்தா ஒருத்தர் என் மியாங்குட்டியை நாய் கடிச்சிருச்சோன்ட்டு நானும் அறக்க பறக்க பயந்து ஒடியாந்தா அவங்க பண்ணுற அட்டகாசத்தை பாருங்கள். எதுக்கு காக்காவையும் கோழியும் பிடிக்கிறதுக்கு அப்படி கத்துறாங்க. அவங்க போய் பிடிக்கணுமா? இருங்க காட்டுறேன். நீ காக்காவையும் கோழியும் பிடிக்கிறதுக்கு என்ன அம்மையா அம்மையான்னு மரத்து மேலே ஏறிக்கிட்டு என்னைய டார்ச்சர் பண்ணுற எரும மாடு, இறங்கு கீழே. நானும் பயந்து போய் ஒடியாரேன், நாய் தான் பிடிச்சிருச்சோ அப்படின்ட்டு. கோழியை பிடிக்க வேண்டியது, மரத்தில் ஏறிக்கிட்டு இறங்க தெரியாமல் கத்த வேண்டியது, இதே வேலையாக போச்சு இப்போ விளையாட்டு. ம் வேலை. சார் கோழியை பிடிக்க போகிறாராம். கோழிகிட்ட இப்போ கொத்து வாங்கிட்டு பெரிய வீராங்கன மாதிரி வருவார், வீரர் மாதிரி. போய் பிடிச்சிட்டு வந்துரு பார்ப்போம். உன்னால் அடுப்பில் இப்போ சிக்கன் பிடிக்க போகுது. போடா மங்கூஸ் மண்டையா. ஏய் வாங்க, நீ கோழியை பிடிச்சது போதும் வா. அடுத்து ஒரு ஆள் வராங்க கோழி பிடிக்க. அடுத்து ஒரு ஆள் வண்டி மேலே ஏறி ஸ்கெட்சு போட்டுட்ருக்காரு, எப்படி கோழியை பிடிக்கலாம். கோழிகிட்ட போய் கொத்து வாங்குறதே வேலையாக போச்சு இவங்களுக்கு. கத்திவிட்டு மே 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 தான் போ மே மே போய் பிடிச்சிரு பார்ப்போம். இங்கேருந்து ஃபோக்கஸ் பண்ணுறாராம் கோழியை. பிடிச்சிட்டு வாடா பார்ப்போம். பிடிச்சிருவாரு பாரு, அவ்வளோதான். நம்மளால் முடியாதுன்னு உட்காந்துட்டான். நீ என்ன வா. எனக்கு இதே வேலையாக போயிடுச்சு. நான் இப்படி எதனா கிச்சனில் வேலை பார்த்துட்டு மியா மியா மியான்னு கத்த வேண்டியது. போய் பார்த்தோம்னா நாய் தான் பிடிச்சிருச்சுன்னு பயந்து அறக்க பறக்க ஓடுனா கோழி காக்காவை பிடிக்கிறது கத்திக்கிட்டு என்னை அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, இங்கே நேரம் சிக்கனு வேக போட்டு போனேன். நல்ல வேலை அடி பிடிக்கலை. இவங்கள வச்சுக்கிட்டு படுற பாடு இருக்கே. ஏய், கிச்சன்லேருந்து நான் அறக்க பறக்க ஒடியாந்தா இதுக்கு தான் கத்தினியா? பைத்தியமே. வாங்க வாடாங்க. மையா மையான்னுக்கிட்டு என்னத்துக்கு மையா? வாங்க. காக்கா கோழி இதை பிடிக்கிறதே உன் வேலையாக போச்சு. வாங்க. அடுத்து ஒரு ஆள். போங்கடா விளக்கண்ணைங்களா. உங்களால் நான் கிச்சனில் இருக்க வேலையை விட்டுட்டு வேகமாக வந்தால்.